ஆலயத்திலே வரலாறு தொன்மைமிக்க கொண்ட வரலாறு கொண்ட இந்த ஈஸ்வரம், இந்த ஆலயத்தினுடைய வரலாறிலே பல முனிவர்கள் தேவர்களோடு காசியிலே நீங்கப்பெறாத பாவங்கள் எல்லாம் முனீஸ்வரத்திலே போனால் நீங்கப்பெறும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் முனிவர்கள். அப்படிப்பட்ட இந்த முன்னேஸ்வர ஆலயத்திலே ராவணனுடைய பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது மட்டுமில்லாமல் இன்றைக்கு இன மத போதமின்றி எல்லா மக்களும் வழிபாடுவதோடு இந்த ஆலயத்திலே முதல் ஈஸ்வரம் முன்னேஸ்வரம், திருக்கேசீஸ்வரம், திருக்கோணேஸ்வரம், நகுலேஸ்வரம் என்று சொல்லி 4 ஈஸ்வரங்கள் இந்த இலங்கையில் இருக்கின்றது.
High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, புகழை கண்ணி குரன் காண்க, அவள் தான் உடனே காண்க. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் கடலே போற்றி, தொழுதகை இன்பம் துடைப்பாய் போற்றி, அழிவில ஆனந்த வாரி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்ற
எல்லாம் வல்ல முன்னநாத பெருமானுடைய திருவருளோடு எம்பெருமானுடைய ஆலயம் இலங்கையினுடைய சிலாபத்திலே முன்னேஸ்வர கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய வடிவாம்பிகா சமேத முன்னநாத பெருமானோடு அருளாட்சி செய்கின்ற முன்னநாத பெருமான். இந்த முன்னநாத பெருமானுடைய வரலாறு வந்து நாங்கள் சுருக்கமாக சொல்ல போனால், ராமனுடைய காலத்திலே இந்த ஆலயத்துக்கு முன் தோன்றப்பட்டது. இந்த ராவனுடைய சம்ஹாரம் இலங்கையில் நடைபெற்ற பின்பு ராமரும் சீதையும் முதல் முதல் வந்து இந்த சிவனை வழிபட்டது. வழிபட்டு ராமருடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்ற இடம்தான் இந்த முன்னேஸ்வரம். அது மட்டும் இல்லாமல் முனிவர்கள், தேவர்கள், ரிஷிகள் எல்லாம் வழிபட்ட இடம்தான் முன்னேஸ்வரம். முதல்ல இலங்கையிலே முதல் ஈஸ்வரம் முன்னேஸ்வரம். அந்த ஈஸ்வரத்தோடு ராமருடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்ற இடமும் ராமன் முதல் முதல் கண்ட ஈஸ்வரமாக இந்த ஆலயம் அமைஞ்சு வரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்திலே வரலாறு தொன்மைமிக்க கொண்ட வரலாறு கொண்ட இந்த ஈஸ்வரம். இந்த ஆலயத்தினுடைய வரலாறிலே பல முனிவர்கள் தேவர்களோடு காசியிலே நீங்கப்பெறாத பாவங்கள் எல்லாம் முனீஸ்வரத்திலே போனால் நீங்கப்பெறும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் முனிவர்கள். அப்படிப்பட்ட இந்த முன்னேஸ்வர ஆலயத்திலே ராவணனுடைய பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது மட்டுமில்லாமல் இன்றைக்கு இன மத போதமின்றி எல்லா மக்களும் வழிபாடுவதோடு இந்த ஆலயத்திலே முதல் ஈஸ்வரம் முன்னேஸ்வரம், திருக்கேசீஸ்வரம், திருக்கோணேஸ்வரம், நகுலேஸ்வரம் என்று சொல்லி 4 ஈஸ்வரங்கள் இந்த இலங்கையில் இருக்கின்றது. அந்த ஈஸ்வரங்களிலே முதல் முதல் ஈஸ்வரம் தான் முன்னேஸ்வரம். சுயம்புலிங்கமாக இங்கே வீட்டிலிருந்து அருளாட்சி செய்கின்றார். அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே மூலஸ்தானத்திலே 2 அம்பாளும் சிவனும் இருக்கக்கூடிய ஆலயம் இந்த ஆலயம் தான். வேறு எங்குமே காண முடியாது. பார்வதி பரமேஸ்வரமாக கைலாசத்தில் எப்படி இருப்பார்களோ அப்படி இருக்கக்கூடிய ஆலயம் தான் இந்த ஆலயம் என்று சொல்லுகின்றோம். வணக்கம்.
ஐயா, சின்ன விஷயம்.
ராவனுடைய ஆத்மா வந்து நின்றுட்டு நின்று என்ன விசேஷம் என்று இறங்கி பார்க்கிறேன். வந்து பார்த்தா இந்த இடத்துல தான் சிவன் சுயரூபமாக சிவன் இருக்கிறார். அந்த சிவனுக்கு தான் என்ன செய்கிறார், தானே அபிஷேகம் பண்ணி பூசை பண்ணி எல்லாம் செஞ்சா பிறகு அந்த தோஷத்தை இடத்திலே நின்றுட்டு.
ஓ.
அப்போ அவருக்கு அந்த தோஷத்துடைய நிவர் எப்படியும் அவன் செய்த பாவங்கள் கர்மங்களே செய்த கொலையை நீக்க நிவர்த்தி செய்யணும்.
நிவர்த்தி செய்யணும்.
அவனுக்கு பிண்டம் போடணும், தர்ப்பணம் பண்ணணும்.
ஓ.
அப்போ அதுக்காகத்தான் உங்களுடைய மானாவரியில் அதை செய்கிறார். ஆனால் இந்த இடத்துல தான் அந்த பிரம்மகத்தி நீங்க பெற்ற அங்கே தான் செய்தார்.
அங்கே மண்ணை பிடித்து அங்கே செய்யும்.
அதுக்கு அந்த பாவத்தை நீக்கிறதுக்கு பிரதிஷ்டை பண்ணுற அதெல்லாம் இது தோஷம் நீங்க அப்படியே நின்றுடுது.
அதான் பிரதிஷ்டை பண்ணது.
அதுக்கப்புறம் அப்படியே நின்றுடுது இந்த ஆத்மாவுடைய
அதாவது அந்த பழைய இதில் வந்து அதை காட்டுது மாயா நதி.
மாயானது. அதுக்கு பேர் இப்போ அதுக்கு மாயனா வாரி என்று தான் சொல்கிறோம். அந்த நீங்கள் மானாவாரிக்கு போக முன்னுக்கு இந்த சிவன் போய் தீர்த்தம் மாறிடம் காவணி மாதம் பௌர்ணமிக்கு தீர்த்தம், அதான தெதிர் ஓயான்னு இப்போ சொல்கிறாங்க.
ஓ. தெதுரு ஓயா.
ஓ, தெதிர் ஓயா. அதுக்கு பேர் மாயனாற்று.
மாயனார்.
மாயனார். ஏன்னா மாயவன் வந்து அந்த அந்த இடத்துல வந்து தண்ணி எப்போ கூடும் குறையும்னு தெரியாதா இருக்கும். கூட காலத்துல தண்ணி தெரியாது, கூடும் குறையும். அந்த இடத்துக்கு பேர் மாயனார்.
மாயனாறு.
மாயனார். அதை தாண்டி தான் மானாவரி. அந்த அந்த தண்ணியோட தான் மானாவரிக்கு பின்னால போகுது. அந்த இடத்துல நீங்க செஞ்சு இப்போ போய் பார்க்கலாம். அந்த அம்பாளுக்கு பேர் ராஜராஜ.
இல்ல, நான் வரலாறுகள் படிச்சது இப்படி.
இப்படியா?
நான் கைட்.
இதுதான் இங்க மெயின்.
அதுதான், சரி. அப்ப
இன்னொரு இருக்கு பாருங்க, படிங்க. காசியில போய் கூடி நாங்க செய்த கர்மவினை நீங்காட்டி முனீஸ்வரம் போசி இங்க வந்து ஒரு இவ்வளோ ஏற்றணும்னு சொல்லி ஓகே, பாய்.
சரி, ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி ஐயா.
வந்தே சூரிய சங்கரவாணயம் வந்தே முகுந்த பிரியம் வந்தே பக்த ஜனனம் வந்தே சங்கரம். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாலாய காலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய நம. ஓம் ஸ்ரீமன் ராமலிங்கேஸ்வராய நம. ஓம் சிவாய நம. ஓம் மகேஸ்வராய நம. ஓம் சதாசிவாய நம. ஓம் லோகேசாய நம. ஓம் திரிகண்டாய கிருபாநிதாய நம. ஓம் விமாய ஓம் கைலாசநாதாய நம. ஓம் பார்வதி பரமேஸ்வராய நம. ஓம் ஸ்ரீராமலிங்கேஸ்வராய
இந்த மணல்வாரி எனப்படுகின்ற இந்த மானாவாரி இந்த லிங்கம் முந்தைய ஒரு காலத்தில் 12,000 வருஷத்துக்கு முன்பு ராமாயணன், அதாவது ராவணன் அழிக்கப்பட்டு இவ்விடத்தடிக்கு ராமர் வந்து இந்த அவர்களுடைய பிரம்மஹத்தி தோஷம் போகிறதுக்காக இவ்விடத்துல வந்து மணலால் லிங்கத்தை புரிஞ்சு இங்கே வந்து பூசஞ்சு போட்டு இந்த லிங்கத்தை இங்கேயே விட்டுட்டு ராமர் போய் இதுக்கு அடுத்தது ரெண்டாவது லிங்கம் ராமேஸ்வரத்தில் முடிவெடுக்கும். இதுதான் இலங்கையில் பெஸ்ட் லிங்கம். அடுத்தது ராவணன் பிரதிஷ்டை பண்ணின லிங்கங்கள் 4 லிங்கம். முனீஸ்வரம், கோணேஸ்வரம், திருக்கேதீஸ்வரம், நகுலேஸ்வரம்.
அஞ்சு பஞ்சலிங்கம் கொண்டு வந்தது. ஒரு லிங்கம் எங்கண்டு இன்ன வரையும் யாருக்கும் தெரியாது. அதனால் இது ராமர் வந்து தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷம் போகணுமன்றதுக்காக, இந்த பிரம்மஹத்தி தோஷம் போகிறதுக்காக இவ்விடத்தடிக்கு வந்து இந்த மணலை கூட்டி மண்ணில் லிங்கம் ஒன்றை செய்து அவர் பிரம்மஹத்தி தோஷம் போகிறதுக்கு வில்வத்தாலையெல்லாம் பூசஞ்சு போட்டு இந்த லிங்கத்தை இங்கே விட்டுட்டு அவர் இந்தியாவுக்கு போயிடுறார். இதுதான் இந்த தலபுராணங்களுக்கு உள்ளது. இனி ராமாயணத்துக்கு பார்க்க போனால் தான் இந்த வரலாறுகள் வரும். கடல் பின்னுக்கு இருக்குது. இதில் இருந்து கடல் 3 கிலோமீட்டரில் பின்னுக்கு இருக்குது. ஏன்னா அவர் அந்த காலத்தில் வந்து அந்த கடலுக்கு பக்கத்தில் தான் மண்ணில் பிடிச்சி பூசஞ்சி ஓட்டு போனது. அந்த இதுதான் இப்போ இந்த இங்கே வந்து மணல்வாரி லிங்கம் அழைக்கப்பட்டு பிறகு ராமர் செய்ததால் ராமலிங்கேஸ்வரராக இங்கே அழைக்கப்படுது. மணல்வாரி லிங்கம், மானாவாரி, இப்போ மணல் மண்வாரி, மண்வாரி மானாவாரி ஊராகி. இதுதான் இந்த தலபுராணங்கள் இங்கே. ஆனால் எல்லா இடமும் இருந்து ஆட்கள் வர்றாங்க, பக்தர்கள் வந்து.
அண்ணா, நான் அஞ்சு லிங்கம் நீங்க ராமேஸ்வரம்,
முனீஸ்வரம், திருக்கேதீஸ்வரம், கோணேஸ்வரம், நகுலேஸ்வரம், இது 4 லிங்கம்.
அது நீங்கள்
அஞ்சாவது லிங்கம் எங்கன்னு தெரியாது, சந்திரேஸ்வரன் கொண்டு வந்த 5 லிங்கத்தில் ஒரு லிங்கம் அவர் மரணிச்சா போல, அதுவும் எங்கன்னு தெரியலை, இன்ன வரையும் கண்டுபிடிக்கலாத ஒரு நிலைமை. இதுதான் தலபுராணம். சரி.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.